Astro Tamizha YouTube channel நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ரத்னகுமார், மயிலாடுதுறையிலிருந்து. நாம் பொதுவாகவே ஜாதகத்தில் கிரகங்கள் நீச்சம் என்ன மாதிரி பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஒவ்வொரு கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் நீசமாக இருந்தால் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும். சூரியன் உங்கள் ஜாதகத்தில் நீசமாக இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்னா பஞ்சுவாலிட்டிங்கிற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணக்கூடாது. அதாவது எப்படின்னா, ஒரு விஷயத்துக்கு நிச்சயமாக ஒரு பத்து மணிக்கு வர சொன்னால் ஒரு பத்து ரெண்டுக்கு போகணும். ஏன்னா பத்தரை மணிக்கு போனீங்கன்னா நீங்கள் போகிறக்கு விஷயங்கள் நடக்காது. அப்போ ப்ராப்பராக பத்துங்கிறத ஒரு பத்து ரெண்டுக்கு போகிறத வழக்கமாக மாற்றிடுங்க. அதே சமயத்தில் அவங்க வாட்ச் கட்டாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. எப்போ அப்படின்னா மினிமம் ஞாயிற்றுக்கிழமையிலாவது அவங்க வாட்ச் கட்டாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சரி, அப்படியே எனக்கு வாட்ச் கட்டுறதாங்க பிடிக்கும், என்னால் வாட்ச் இல்லைன்னா டைமை மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு வாட்ச் வாங்கி யாருக்கா கிஃப்டாக கொடுத்துருங்க. இல்லை என்னால் அதுவும் முடியாது அப்படின்னா ஆல்ரெடி எல்லாருமே ரெண்டு மூணு வாட்ச் வச்சுருந்தா உங்களுக்கு ரொம்ப பழசாக இருக்கக்கூடிய வாட்சையை ஒரு சூரிய ஹோரையில் இந்த வாட்சை உடச்சி த்ரோ பண்ணிவிடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஜாதகத்தில் நீசம் பெற்ற கிரகத்தை நீங்களே நீசம் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக அது அதோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நீசமாக இருக்குது அப்படின்னா சந்திரன் தான் உணவு, சந்திரன் தான் தண்ணி, சந்திரன் தான் வந்து வசீகரம். அப்படிங்கும்போது சந்திரனுக்குள்ள காரகத்துவமான உணவை நீங்கள் வந்து எப்போவுமே சாப்பிடும்போது ஒரு பிடியை வச்சிடுறது, இல்லை ஒரு பிடியை காக்காவுக்கு வச்சிடுறது, இல்லை ஒரு பிடியை எடுத்து எறும்புகளுக்கு போட்டு சாப்பிட்றது. ஹோட்டலில் சாப்பிட்டா நான் எங்கே போய் எறும்புக்கு போடுறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அப்போ நிச்சயமாக ஹோட்டல் சாப்பாட்டில் முழுசாக யாருமே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்போ நிச்சயமாக அந்த கூட்டு பொரியலை ஒதுக்கி வச்சுருங்க, இல்லை ஏதாவது ஒரு உணவை நீங்கள் மிச்சம் வச்சுறது ரொம்ப சிறப்பு. அதே போல் நீங்கள் குளிக்கும் போது இயற்கையாகவே ரெண்டு பக்கெட்டில் குளிப்பீங்கன்னா மூணு பக்கெட் தண்ணிகளை நீங்கள் பயன்படுத்த ரொம்ப சிறப்பு. அதே போல் சந்திரன் நீசமாக இருக்கக்கூடியவங்க அதிகமாக ட்ராவல் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா சந்திரன் தான் பயணக்காரகன். அப்போ மனசை எப்பவுமே ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா சந்திரன் தான் மனோகாரகனும் கூட. அப்போ இவங்க என்ன செய்யணும், அடிக்கடி தாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். தாய் தான் சந்திரனை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் நீசமாக இருக்கோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. கோவிலில் பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்து செவ்வாய், யாரெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நீசமாக இருக்கோ அவங்கெல்லாம் இரண்டு முறை பல் துலக்குவது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் தான் பல்லு. அப்போ என்ன செய்யலாம், பல் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாம். ஏன்னா பல்லு வந்து ஜிக்ஸாக்காக இருக்குது, அவங்களுக்கு வந்து பல்லில் கிளிப்பு போடணும் அப்படிங்கிறவங்களுக்கு மினிமம் இன்னைக்கு வந்து அது வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேஷியோவில் இருக்குது. நீங்கள் மினிமம் அதுக்கான உதவிகளை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு செவ்வாய் சார்ந்த விஷயங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். கோவில் வழிபாடாக பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு நீங்கள் குங்குமம், ரெட் கலர் குங்குமம் தானமாக கொடுக்கணும். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது சிகப்பை குறிக்கக்கூடியது. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நீசமாக இருக்கார் அப்படின்னா ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையில சிக்கன் பிரியாணி வாங்கி தானமாக கொடுங்க. ஏன் அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிறது ஆம்புலன்ஸோட நம்பர் ஒன் not eight, நூற்றி எட்டு, ரெண்டையும் கூட்டினா ஒம்போதுன்னு வரும். அப்போ செவ்வாயோட ஆதிக்கம் உள்ளது ஆம்புலன்ஸ். ஸோ ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு நீங்கள் சிக்கன் பிரியாணி வாங்கி தானமாக கொடுங்க. ஏன் சிக்கன் பிரியாணி அப்படின்னா எப்போவுமே செவ்வாயை போல் கேது, கேது ஆதிக்கம் உள்ள சிக்கன் பிரியாணி நீங்கள் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செவ்வாயால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். அந்த உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு உச்ச செவ்வாயாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அடுத்து புதன், உங்கள் ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் புதன் நீசமாக இருக்கோ அவங்க எப்போவுமே அடிக்கடி எழுதக்கூடிய பழக்கத்தை வச்சுங்க. எப்போவுமே சில பேர் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்டாக பண்ணி வச்சுப்பாங்க. மேனுவலாக எழுதுறதுங்கிறது மிகப்பெரிய யாருக்குமே இப்போ ஒரு பெருசாக இல்லை. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து மெமரி கெப்பாசிட்டி அவங்க வளர்த்துக்கிறது இல்லை, ஹஸ்பண்ட் நம்பரும் அவங்களுக்கு தெரியறதில்ல, பசங்க நம்பரும் தெரியறதில்ல. அப்போ ப்ராப்பராக ஒரு டைரியில் இந்த ஃபோன் நம்பர்ஸை ஆர்டர் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே சமயத்தில் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தமான விஷயங்கள், வரவு செலவு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் புதன் நீசமாக இருக்கோ அவங்க, அதாவது ஐந்தாவது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, அதாவது ஒன்றுலேருந்து எல்கேஜிலேருந்து ஆரம்பித்து அஞ்சு அஞ்சாவது அதாவது ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய பசங்கள் வயசில் உள்ள பசங்களுக்கு நீங்கள் எழுது பொருட்களான ஸ்டேஷ்னரிஸ் வாங்கி தானமாக கொடுக்கறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதே போல் புதன் ஆதிக்கம் உள்ள திருநங்கைகளுக்கு நீங்கள் வஸ்திர தானம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. கோவில் வழிபாடாக பண்ணோம்னா புதன் தான் அர்ச்சனை. அப்போ யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் புதன் நீசமாக இருக்கோ அவங்க பெருமாள் கோவிலில் புதன்கிழமையில துளசியால் அர்ச்சனை செய்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. உணவுல இவங்க அடிக்கடி உணவுல பச்சை கற்பூரத்தை நீரில் கலந்து பெருமாள் கோயிலில் தீர்த்தமாக கொடுப்பாங்க பாருங்க. அப்போ நீங்கள் ஆல்ரெடி புதன்கிழமை நீங்கள் கோயிலுக்கு போனாலே உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி தீர்த்தம் கொடுப்பாங்க. இந்த தீர்த்தத்தை நீங்கள் சாப்பிட சாப்பிட புதனால் ஏற்படக்கூடிய நீசம் உங்கள் ஜாதகத்தில் உச்சமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் குரு யாருக்கெல்லாம் நீசமாக இருக்கோ அவங்கெல்லாம் என்ன செய்யணும்? குரு அப்படின்னு சொல்லக்கூடிய காரகத்துவம் உள்ளது யானை. அப்போ யானைக்கு நீங்கள் அதிகப்படியான உணவு கொடுக்கறது, யானையை அடிக்கடி யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அதே போல் யானைக்கு தேவையான பராமரிப்பு செலவுகளை நீங்கள் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் அடிக்கடி கோவில் வழிபாடு, குறிப்பாக வியாழக்கிழமையில கோவிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. மஞ்சள் நிற ஆடை நீங்கள் போட்டுட்டு மஞ்சள் கலரில் பூ வாங்கிட்டு போய் நீங்கள் கோவில் வழிபாடு செய்யும்போது அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு யோகத்தையும் வெற்றியையும் கொடுக்கும். யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சுக்கிரன் நீசமாக இருக்கோ அவங்களாம் என்ன செய்யணும்? வழக்கமாக இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட்லி பெர்ஃப்யூம் அடிச்சுக்கணும். எப்போ அடிச்சுக்கிறோமோ இல்லையோ வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு சிறப்பான ஒரு பர்ஃப்யூம் வாங்கி நீங்கள் அடிச்சுக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய, ஏன்னா உலகத்திலேயே வந்து பெரிய சொகுசு, ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடாக இருக்கக்கூடிய, ரொம்ப சொகுசாக இருக்கக்கூடிய, லக்ஸூரியஸ்டாக இருக்கக்கூடிய எல்லாமே சுக்கிரன் தான். நீங்கள் என்னைக்கு ஸ்வீட் சாப்பிட்றீங்களோ இல்லையோ வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரைன்னு சொல்லக்கூடிய மத்தியானம் ஒன்று டு ரெண்டில் ஒரு ஸ்வீட் சாப்பிடும்போது உங்களுக்கு சுக்கிரனோட காரகத்துவம் பரிபூர்ணமாக இயங்க ஆரம்பிச்சிடும். அதே போல் பெண்களாக இருந்தால் பிங்க் கலர் ட்ரெஸ் பயன்படுத்துறது வெள்ளிக்கிழமையில உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதே போல் சுக்கிரன் தான் இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா சொகுசுன்னு சொல்லிட்டோம். அப்போ ஆண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமையில நிச்சயமாக minimum white and white shirt இல்லை ஒயிட் அண்ட் வேட்டி சட்டை கட்டிக்கலாம். இல்லை நீங்கள் மினிமம் மேலே இருக்கக்கூடிய ஷர்ட்டை கூட ஒயிட்டாக மாற்றிக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். எப்போவுமே யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சுக்கிரன் வீக்காக இருக்கோ அவங்க வெள்ளியில் ஆன பொருளை கண்டிப்பாக கையில் வந்து பிரேஸ்லெட்டாவோ மோதிரமாகவோ கழுத்தில் செயினாவோ பயன்படுத்துகிற வெள்ளி சார்ந்த பொருட்களை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சுக்கிரன் வீக்காக இருக்கோ அவங்க மனைவிக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். ஏன்னா சுக்கிரன் தான் மனைவி. ஸோ மனைவி சொல்ல கேட்டு அவங்க நடந்துட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் எப்போவுமே வெற்றி தான். பெண்களை ப்ராப்பராக மதிக்க மதிக்க சுக்கிரன் நீசமாக இருந்து இருக்க ஜாதகத்தில் சுக்கிரன் உச்ச நிலையில செயல்பட ஆரம்பிச்சிருவார். அடுத்து சனி. ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சனி வந்து நீசத்தில் இருக்கோ அவங்கெல்லாம் கீழ்நிலை பணியாளர்கள்னு சொல்லக்கூடிய பேசிக் லேபர்ஸுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும். துப்புரவு பணியாளர்களுக்கு, அழுக்க க்ளீன் பண்ணுறவங்களுக்கு, டேபிள் துடைக்கிறாங்க இல்லையா, சிம்பிளான விஷயம். எல்லாருமே ஹோட்டலில் போய் நம்ம சாப்பிட்றோம், ஐநூறுரூவா பில்லு வந்தாலும் பேரம் பேசாமல் கொடுக்குறோம். ஆனால் யாருக்கு நம்ம டிப்ஸ் கொடுக்குறோம்? உணவு சமைச்சவருக்கு யாருமே டிப்ஸ் கொடுக்கறதில்ல, உணவு பரிமாறினவருக்கு கொடுக்குறோம். அதே சமயத்தில் உணவு பரிமாறினவர் உண்மையான ப்ராப்பராக யார் கைப்பு படாத சாப்பாடை கொண்டு வந்து நமக்கு வைக்கிறார். ஆனால் இந்த இலை எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க நாம் சாப்பிட்டு வச்ச மிச்சத்தை எடுக்கிறாங்க. அவங்க தான் சனியோட முழு ஆதிக்கம் உள்ளவங்க. அப்போ நீங்கள் பரிமாறினவரை விட அந்த உங்களோட எச்சில் உணவு பாத்திரங்களை எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உங்களால் ஹெல்ப் பண்ணும்போது சனி பகவான் ஸ்பாட்லேயே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். காரணம், எளிமையை விரும்பக்கூடியவர். எப்போவுமே ஒரு ஒற்றவை ஒற்ற ஒற்றை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரோட காரகத்துவம் உள்ள நபர்களுக்கு நீங்கள் உதவி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அவர் உச்ச நிலையில் கொண்டு போய் விட்டுருவார். அதே போல் யாருக்கெல்லாம் சனி ஜாதகத்தில் வீக்காக இருக்கோ அவங்க இரும்பு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. மினிமம் அவங்க எண்ணெய் சட்டி வாங்கி தானமாக கொடுக்கலாம். அதே போல் தாயக்கட்டைகளை பயன்படுத்தலாம். ஏன்னா அதுதான் இரும்புல செஞ்சது, தாயம் உருட்டுறது சனியோட ஆதிக்கம். அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பயன்படுத்தலாம். அதே போல் சனி ஆதிக்கம்னு சொல்லக்கூடிய செருப்பு, லெதர் செருப்பு வாங்கி வயதானவர்கள் கொடுக்கலாம். ஏன்னா வயதானவர்கள் தான் சனி. அப்போ அவங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். யாருக்கெல்லாம் சனி வீக்காக இருக்கோ அவங்க சித்தப்பாவை ரொம்ப மதிக்கிறது, சித்தப்பாவுக்கு தேவையான உதவிகளை செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா சனி வந்து சித்தப்பாவை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு நீசம் பெற்ற சனி உச்சம் பெற்ற சனியாக பரிபூர்ணமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அடுத்து யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் ராகு நீசமாக இருக்குது அப்படின்னா அவங்க எப்போவுமே பிரம்மாண்டமான வாழ்க்கையை எதிர்பார்ப்பாங்க. காரணம், இல்லாத ஒன்றை தான் மனுஷன் தேடுவானே தவிர இருக்கிறது மேலே ஒரு மனுஷனுக்கு அலட்சியம் தான் ஏற்படும். அப்போ பிராண்டடான சட்டை போடணுங்க, பிராண்டடான ஹோட்டலில் போய் தங்கணுங்க, பிராண்டடான சாப்பாடு சாப்பிடணும். இப்போ உலகத்தில் எதுவுமே கொஞ்சம் கொடுத்தா பத்தாது. ஏன்னா ராகுக்கு தான் வயிறு கிடையாது, நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்குவோம். அப்போ ராகுவோட காரகத்துவம் உள்ள நபர்கள்னு சொல்லக்கூடிய விடோ பெண்கள், அதே போல் முஸ்லீம் நபர்கள், முஸ்லீமில் இருக்கக்கூடிய ஏழைகள், இவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண பண்ண ராகுவால் ஏற்படக்கூடிய நீசம் அவங்களுக்கு உச்சப்பெற்ற பலனை கொடுக்கும். அதே போல் ஜிலேபி தானமாக கொடுக்கலாம். ஏன்னா ஜிலேபிங்கிறது உளுந்தில் தயார் பண்ணுறது. அப்போ உளுந்துங்கிறது ராகுவோட ஆதிக்கத்தை குறிக்கக்கூடியது. அதே போல் யாருக்கெல்லாம் ராகு ஜாதகத்தில் நீசமாக இருக்கோ அவங்கெல்லாம் நிச்சயமாக ராகு கால நேரத்தில் மசால் வடை, அதாவது மசால் வடை சாப்பிடாம உளுந்த வடை சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. உளுந்து அப்படின்னாலே உங்களுக்கு சனியை போல் ராகு அப்படிங்கிறாங்க. அப்போ சனிக்கு உள்ள எண்ணெயில் தான் உங்களுக்கு வடையை பொரிக்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் நீங்களும் சாப்பிடலாம், தானமாகவும் கொடுக்கலாம். இவங்களுக்கு செய்யும் போது செய்யும் பொழுது இவங்களுக்கு ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக விலகிடும். அடுத்து யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் கேது நீசமாக இருக்கோ அவங்கெல்லாம் என்ன செய்யணும்? நிச்சயமாக கழுத்தில் மணி அணிய வேண்டும். எல்லாருமே இப்போ கருங்காலி மணி போடுறது பெரிய ட்ரெண்டாகி போயிடுச்சு. யாரை மணி போடணும் யார் மணி போடக்கூடாதுன்னு இருக்கு. கேது அப்படிங்கிறது மாலை. அப்போ இவங்க கண்டிப்பாக கோவிலுக்கு போனால் அர்ச்சனை பண்ணுவதை விட மாலை சாற்றுவது சிறப்பு. ஏன்னா கேது தான் மாலை. இயற்கையாகவே உங்கள் கழுத்தில் உங்கள் கிரகத்துக்கு தகுந்த மாதிரி மணியை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துவது ரொம்ப சிறப்பு. இவங்க தர்ப்பப்பில் மேட்டில் உட்கார்றது உங்களுக்கு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் நீசமாக இருக்கக்கூடிய விஷயத்தையும் உச்சமாக ஆக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ தர்ப்பப்பில் அப்படிங்கிறது கேதுவோட ஆதிக்கம். அப்போ அதை பயன்படுத்தும் போது ரொம்ப சிறப்பு. அதே போல் கேது அப்படின்னா வலைன்னு அர்த்தம். அப்போ குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு வாலிபால் வாங்கி கொடுக்கலாம், வாலிபால் நெட்டு வாங்கி கொடுக்கலாம், ஒரு ஃபுட்பால் வாங்கி கொடுக்கலாம். ஃபுட்பால் அதாவது பேஸ்கெட் பால் விளையாடுறதுக்கான அந்த கூடை பந்து வாங்கி கொடுக்கலாம். எதெல்லாம் வலையாக இருக்கும், ஐயா என்னால் இதெல்லாம் வாங்க முடியாது, செலவு இல்லை அப்படின்னா டீ வடிகட்டுறாங்க இல்லையா கடையில், ஒரு பேக்கே நூ நூறுரூவா தான் வரும். அந்த டீ வடிகட்டுற வலை இருக்கும். அந்த வலையை நீங்கள் தானமாக கொடுக்கறது மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். அதை விட சிம்பிளான பரிகாரம். அப்போ வலை அப்படிங்கிறது நெட்டு. குழந்தைங்க ஸ்டடீஸ் படிக்கிறதுக்கு இன்டர்நெட் பேக் ஒரு நெட் பேக் ஒன்று வாங்கி போட்டு விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கேதுவால் ஏற்படக்கூடிய நீசம் அவர்களுக்கு உச்ச பலனாக மாறி மிகப்பெரிய அளவில் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.